அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக வாராகியம்மன் பக்தர்கள் எல்லாம் இந்த பதிவுக்காக காத்துட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 15ஆம் தேதி ஆனி மாதத்தின் 31ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை நீங்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் நம்ம செய்யும்போது கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்கே இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது நாளைய நாள் முழுக்க நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. மாதந்தோறும் பஞ்சமி திதிங்கிறது 2 முறை வரும், வளர்பிறை தேய்பிறைன்ட்டு. வளர்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் வேண்டும்னு சொல்லி கேட்கணும். தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வாழ்க்கையில் தீர வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, கடன், கஷ்டம், நோய்கள், இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கணும்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். அதிர்ஷ்டவசமாக நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அது கூடவே இந்த தேய்பிறை பஞ்சமி எல்லாமே வந்து ஒன்றா அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்று நள்ளிரவே வந்து தொடங்கிடுங்க. நாளை இரவு 10:47 வரைக்கும் இருக்குது. நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா குறைந்தது 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. படம் மட்டும் வச்சு வழிபாடு செய்கிறவங்க படத்தை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கிட்டிங்கன்னா போதும். படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு விளக்கியே வாராகியம்மனை பாவிச்சு நீங்கள் ஏற்றி வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். பஞ்சமி திதி நாளில் 5 சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் ஏற்றுவது சிறப்பு. உங்கள் வீட்டில் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு இருந்ததுன்னா அதை நீங்கள் ஏற்றி வைங்க. இல்லைன்னா தனித்தனியாக 5 அகல் விளக்கு ஏற்றுவது சிறப்புங்க. மேலும் அதில் ஒரு விளக்காவது நெய் விட்டு ஏற்றுவது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். எங்களுக்கு வாராகியம்மன் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய நாளுக்கு உண்டான தெய்வம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிட்டு கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைனா மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து 5ங்கிற எண்ணிக்கையில் இட்டுக்கோங்க.
அடுத்ததாக உங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்கும் அப்படின்னா இந்த செம்பருத்தி இலையை ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் பறித்து தூய்மைப்படுத்திட்டு எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோமோ அதே மாதிரி இதையும் வந்து கழுவிட்டு நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அந்த தட்டில் வட்ட வடிவில் வந்துட்டு நீங்கள் அடுக்கி வைக்கிறது சிறப்பு. அதாவது செம்பருத்தி இலையினுடைய காம்பு பகுதியெல்லாம் அந்த தட்டத்தினுடைய உள்புறம் இருக்கிற மாதிரியும் இந்த நுனி பகுதியெல்லாம் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் வெற்றிலை தீபம் மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். அடுத்தது 5 முகம் கொண்ட அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதையும் தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது வாராகி அம்மனுக்கும் பிடிக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு. ரெடிமேடாகவே சிகப்பு திரி வந்து கிடைக்குது. உங்களுக்கு அது மாதிரி போய் வாங்கிறதுக்கு டைம் இல்லைங்கும்போது குங்குமத்தையும் நெய்யும் ஒரு பேஸ்ட்டு மாதிரி கலந்துட்டு அதில் வெள்ளை நிற பஞ்சு திரியை வந்து நீங்கள் தோய்த்து எடுத்திங்கன்னா சிகப்பு நிறமாக மாறிடும். அதன் பிறகு நீங்கள் இதை அந்த விளக்குக்குள்ளே போட்டு ஏற்றி வைக்கலாம். அடுத்தது உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்கிது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த செம்பருத்தி பூ வந்து வாராகி அம்மன் படத்துக்கு சூட்டலாம், முருகப்பெருமான் படத்துக்கு சூட்டலாம், விளக்குக்கு வந்து பக்கத்தில் வந்து வைக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டீஃபால்ட்டாக எல்லாருமே செய்கிறது தான். அதனால் இதை எப்பவும் போல் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நிவேதனம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். இல்லைனா பானகம் வைங்க, இல்லைனா ஒரு டம்ளர் பாலாவது வைக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, இதெல்லாம் வந்து பண்ணியாச்சு. இப்போ பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுது, அது வந்து விளக்கு கடியில் வைக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தலாம். அது வந்து பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையை குறித்து நம்மளுடைய சேனலில் ரீசெண்டாக நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த ரெய்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸில் போனேன்னு சொன்னேன் இல்லையா? அங்கே எங்கள் மேடம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதுக்கெல்லாம் அதிகப்படியாக வந்து பிரியாணி இலைகள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இதை ரொம்ப வந்து ஹைலைட் பண்ணியே வந்து சொன்னாங்க. அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா அவ்வளவு தெய்வீகமானது. அதாவது ஓமகுண்டத்துலேருந்து புகை வரும் இல்லையா, அதுக்கு நிகராகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதில் நம்ம எழுதி வேணும்னு கேட்டோம்னா அந்த பொருள் வந்து கிடைக்கும். ஒன்று தீர வேணும், இந்த பிரச்சனை எனக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம்னா அதே போல் அது வந்து தீந்துரும், அந்த பிரச்சனை வந்து நீங்கிடும் அப்படின்னே சொல்லலாம். அந்த சக்தி வந்து இந்த பிரியாணி இலைக்கு வந்து உண்டு. அதனால தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இது போல் விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு பிரியாணி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. சிவப்பு நிறம்ங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செவ்வாய் பகவானுக்கு உரியது. பிரச்சனைகள் தீரணுங்கும் போது நம்ம இது யூஸ் பண்ணணும். இது வந்து தேய்பிறை பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டுக்கணும். அப்படி கேட்கும்போது நமக்கு உடனடியாகவே வந்து பலன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய பிரச்சனை என்னவோ அதை இந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு 3 லட்சம் இப்போ எனக்கு கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நகைக்கடன். அப்போ இந்த இடத்துல நான் 3 லட்சம் நகைக்கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலையில வந்து எழுதுவேன். ஒரு முறை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு நீங்கள் விளக்கு வந்து ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போது அந்த விளக்கை பார்த்த மாதிரியே நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வச்சுட்டு எனக்கு 3 லட்சம் கடன் வந்து தீர வேண்டும்னு சொல்லிட்டு மனதார முருகப்பெருமானையோ அல்லது வாராகி அம்மனையோ வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. மனசுருகி வந்து வேண்டிக்கோங்க. தீபச்சுடரை பார்த்த மாதிரி வேண்டுங்க. அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் ஏற்றி வச்ச அந்த விளக்கு கடியில், அதாவது ஆல்ரெடி வந்து நம்ம இதில் செம்பருத்தி இலையெல்லாம் வச்சு ஏற்றி இருப்போம். இப்போ இந்த விளக்கு கடியில் வந்துட்டு இந்த இலையை வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே உட்காந்து தீபச்சுடரை பார்த்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய சகோதரி தாய்கிட்ட எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி வந்து நீங்கள் மனசு விட்டு சொல்லுங்கள். கண்ணீர் வந்தது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து அழுகலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. அதன் பிறகு இந்த விளக்கு பாட்டுக்கு எறியட்டும். அப்புறமா நீங்கள் பாட்டுக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடமெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்ருங்க. அதன் பிறகு அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பூஜையெல்லாம் நிறைவு செஞ்சுட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு இந்த விளக்கு கடியில் இருக்கிற இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு இப்போது அந்த விளக்குலேயே நீங்கள் இதை காட்டி எரிக்கணும். பார்த்து கை சுட்டுக்காமல் ஜாக்கிரதையாக வந்துட்டு காட்டி எரிங்க. இப்போ அது எரிய எரிய உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணணும். 3 லட்சம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, அந்த கடன் எல்லாம் அடைச்சிட்டிங்க, தீராத நோய் இருந்தது, இப்போ அதுலேருந்து நீங்கள் முழுவதும் ஆரோக்கியமாயிட்டீங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அந்த இலை முழுசாக எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் வெளியில் கொண்டு வந்து அப்படியே காற்றோட காற்றா வந்து ஊதி விட்டுருங்க. அதன் பிறகு இந்த விளக்கு வந்துட்டு நீங்கள் குளிர வச்சிடலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்காது, ஆனால் இந்த பிரியாணி இலையை மட்டும் நாங்கள் அடியில் வச்சு ஏற்றலாமான்னு. தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தான் ரொம்ப அவசியமாக நமக்கு தேவைப்படுது. அதனால் நீங்கள் அது ஒன்று மட்டும் கூட விளக்கடியில் வச்சு நான் சொன்ன மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு டிஸ்போஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அவசியமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு நீங்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.